ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் 26 முதல் செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? ராசிநாதன் மிதுனத்தில் 3ஆம் இடத்தில் இருக்கிறார். 2ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து அருமையாக பலனை தரப்போகிறார். குரு பார்வை கோடி நன்மை. 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். 11இல் சனி பகவான் வக்ரகதி, ராகு பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் பார்க்கும் பொழுது இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்லாவே இருக்கும். சூப்பராக கிரகங்கள் நல்ல பலனை வாரி வழங்கும். முதல்ல ராசிநாதன் உங்களுக்கு 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும் என்று சொன்னால் மிகையாகாது. 2ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிற வரைக்கும் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு அற்புதமான பலன்கள். பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மை, பண வரவு அதிகரிக்கும், குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நிகழ்த்துவீர்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கும் சென்றுவிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சனி பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கிறார். 5ஆம் இடத்தில் சூரியன் இருக்கிறார். அஞ்சுக்குடையவன் அஞ்சில் ஆட்சி பெற்று இருப்பது சிறப்பு. உங்களுடைய தந்தைக்கு இது அற்புதமான காலம்.
அரசியல்வாதிகளுக்கும் ஒரு பொற்காலம். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் அனைவர்களுக்கும் இது பொற்காலமாக இருப்பினும் சனி பார்வையில் இருப்பதால் கொஞ்சம் இடையூறுகள், இடைஞ்சல்கள் ஏற்படும். எச்சரிக்கையோடு பணியாற்ற வேண்டும். பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் செஞ்சுக்குங்க. மற்றபடி குடும்பத்தில் அப்பா பிள்ளைகளுக்கு சண்டை சச்சரவு வரும். எச்சரிக்கையோடு இருந்துக்கங்க. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸு எதாக இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். உங்களை பொறுத்தவரையிலையும் ஒரு சிலர் ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் வெளிநாடு போயிட்டு வந்தாலும் ஒரு அற்புதமான காலகட்டம். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். சூரியன் புதன் 5ஆம் இடத்தில் இணைவு இருப்பது என்பது, புதன் கடகத்தில் 5 நாள் இருக்கார். கடைசியில் வார கடைசியில் இப்போ சூரியன் புதன் இணைவு. கல்வி நிறுவனங்கள், கல்வி கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். உங்களை பொறுத்தவரை 7ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன் எங்கே இருக்கிறார் அப்படின்னா 6ல் நீச்சம் அடைஞ்சு இருக்கார். ஆனாலும் குரு பார்வையில் இருக்கிறார். அப்போ நீச்ச பங்கம் பெறுகிறார். அப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இந்த துப்பறியும் இலாக்காவில் பணிபுரியும் CBCID போன்ற நிறுவனத்தில் பணிபுரிபவர்களுக்கு சில விஷயங்களை, சில உண்மைகளை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுகிறது. அதனால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். ஆராய்ச்சி படிப்பு படிக்கிற பிள்ளைகளுக்கும் நல்ல ஒரு அற்புதமான ஒரு வாரம். மற்றபடி குடும்பத்தில் வயதான பெரியவங்க இருந்தால் அவங்க தேக ஆரோக்கியம் இப்பொழுது சிறப்பாக இருந்து நடமாட துவங்குவார்கள். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பற்றி நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். பொருளாதார மேன்மை கண்டிப்பாக இருக்கும். அதாவது வேலையில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகி வேலையில் சகஜ நிலைக்கு சந்தோஷ நிலைக்கு மாறி உங்களுக்கு நல்ல சிறப்பாக பணியாற்றுவீங்க. சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போட்டிங்கன்னு சொன்னால் தொழில் ரெட்டிப்பு வருமானம் வரும். இருந்த போதிலும் 10ஆம் இடத்து அதிபதி 11இல் இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால் வேலை பளு இருக்கும். இப்போ அரசாங்கத்தில் வேலை பார்க்குறீங்க, அதுவே வேலை பளு அதிகமாக இருக்கும். தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் வேலை பளு. இந்த 8 ஹவர் டியூட்டினா 8 ஹவர் வேலை பார்க்க முடியாது, 10 ஹவர் 12 ஹவர் வேலை பார்க்கணும். நிர்வாகத்தின் தரப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதுபடி நீங்கள் வேலை பார்த்தா தான் ஓரளவுக்கு உங்கள் பெயர் காப்பாற்றப்படும். பூமிக்கு அடியில் உள்ள நிலக்கரி சுரங்கம், பெட்ரோலியம் ப்ராடக்ட் போன்ற நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான காலம். வேலைவாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலைவாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். டெம்பரரி போஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு பர்மனெண்ட்டாக ஆகக்கூடிய ஒரு நிலையும் இது இருக்கிறது. இந்த சூரியன் சனி இணைவு இருந்தாலே பார்த்திங்கன்னா, அதாவது பார்வை இணைவு, இணைவுன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்த சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு தொழில் மிக ஃப்ளரிஷ் ஆகும், ரொம்ப அற்புதமாக செல்லும் அப்படின்னு சொல்லணும். 12ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இந்த இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. Electrical, electronical goods, computer, laptop போன்றவை தயாரிக்கும் நிறுவனங்கள், விற்பனையாளர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலம். இந்த சனி பகவான் ராசியை பார்க்குறதால கொஞ்சம் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. உங்களை பொறுத்தவரையிலும் இந்த வாரம் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம், உங்கள் தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம், கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்துங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம். தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு திருப்பு முனை ஏற்படும். புதுசாக வேலைவாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறவங்களும் வேலைக்கு முயற்சி பண்ணால் வேலைவாய்ப்பு கிடைக்கும். இல்லை தொழில் துவங்க நினைப்பவர்களும் தொழில் துவங்கலாம். மற்றபடி இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்குமா அப்படின்னு சொன்னால், அதாவது ராசிநாதன் 9ஆம் இடம் 10ஆம் இடத்தை பார்ப்பதால் யோகமாகவும் இருக்கும், பாக்கியமாகவும் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நன்மைகள் நடக்கும் என்று சொல்லலாம். நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.